ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்து போஷித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லவன் நாயன் அல்லாஹுக்கு உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் எம்மை நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கையை அடிச்சொட்டாக பின்பற்றிய அந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாளை மறுமை நாள் வரை அன்னாருடைய வாழ்க்கையை சரியாக பின்பற்றி நடக்க போகும் நடந்து கொண்டிருக்கும் முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், சிறார்கள், வயோதிபர்கள் அனைவருக்கும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின், என் இஸ்லாமிய உறவுகளே, ரமதானுடைய மூன்றில் ஒரு பகுதியை கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையிலே அல்லாஹு தஆலா எங்களுடைய அந்த சென்ற ரமதானை அல்லாஹு தஆலா எங்களை விட்டும் பிரிந்த அந்த ஓரிரு நாட்களை வல்லவன் ரஹ்மான் அவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாட்களாக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பாக அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆரம்ப துஆ பிரார்த்தனையோடு, அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் இந்த மதினமா நகரத்திலே இருந்து அல்லாஹினுடைய அந்த மார்க்கத்தை படிப்பதற்காக, அல்லாஹுவின் தூதருடைய அந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு சில முக்கியமான தகவல்களை படிப்பதற்காக வல்லவன் ரஹ்மான் அனைவருக்கும் அவனுடைய அந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். அல்லாஹு தஆலா சூரா பக்ராவிலே அல்லாஹு தஆலா சொல்லும் போது ஒரு இடத்திலே சொல்லுகிறான், வத்தகுல்லாஹ், வயுஅல்லிமுக்குமுல்லாஹ். நீங்கள் அல்லாஹுவை அஞ்சுங்கள், நீங்கள் என்னை அஞ்சும் போதெல்லாம் அல்லாஹு தஆலா உங்களுக்கு கற்றுத் தருகிறான் என்ற அந்த செய்தி உண்மையிலேயே இந்த இடத்திலே மிகவும் ஒரு பொருத்தமான ஒரு செய்தியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, மார்க்கத்தை படிப்பதற்கான மிக பெரும் ஒரு பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் இந்த மதீனமா நகரத்திலே எங்கள் அனைவருக்கும் தந்திருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா எங்கள் அனைவரையும் நேசிக்குகிறான். அல்லாஹ் எங்களை அவனுடைய அருட்கண்களை கொண்டு அல்லாஹு தஆலா எங்கள் அனைவரையும் அவன் நேசிக்குகிறான் என்பதுதான் உண்மை. அதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, இந்த இடத்திலே பேசப்படக்கூடிய விடயங்களை வல்லவன் ரஹ்மான் பேசக்கூடிய என்னுடைய வாழ்க்கையிலும் அமுல்படுத்துவதற்காகவும், அதே போன்று கேட்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலையும் அமுல்படுத்தி மறுமை வரை மரணம் வரை வாழ்வதற்கான பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தர வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய எமது இந்த இஸ்லாமிய அதாவது எமது வகுப்பிலே சதக்காவினுடைய சிறப்பு சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை எனக்கும் உங்களுக்குமான ஒரு ஞாபகமூட்டுதலாக இந்த இடத்திலே பேசலாம் என நான் நினைக்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஸதகா என்பது உண்மையிலேயே மார்க்கம் சதக்காவினுடைய அந்த பகுதிக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குகிறது என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத ஒரு செய்தி. ஸதகா என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கட்டாயம் இருக்க வேண்டும் என்ற ஒரு சில குர்ஆனிய வசனங்களும் எங்களுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையிலேயும் இந்த சதக்காவினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது என்பது அல்லாஹ்வின் தூதருடைய ஒரு சில பொன்மொழிகள் இந்த இடத்திலே எங்களுக்கு எடுத்து காட்டும். அல்லாஹ்வின் தூதருடைய ஒரு செய்திதான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, புகாரி முஸ்லிம் இரு கிரந்தங்களிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வத அன்-நாசி பில் கைரி வகான அஜ்வது மா யகூனு ஃபீ ரமலான் ஹீன யல்காஹு ஜிப்ரீல். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை சந்திக்க வரும்போதெல்லாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமதானுடைய மாதத்திலே அல்லாஹ்வின் தூதரை சந்திக்க வரும்போதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களை விட இந்த ரமதானுடைய மாதத்திலே அதிகம் அதிகம் அவர்கள் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவரை விட்டும் ரமதான் மாதம் செல்லுகின்ற வரை, அதாவது ரமதான் ஆரம்பித்ததிலிருந்து அந்த ரமதான் அவரை விட்டு செல்லும் வரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடை கொடுப்பதில் மிக சிறந்தவராக, அதாவது அடிக்கக்கூடிய ஒரு சில செய்திகளில் வருகிறது, வேகமாக வீசக்கூடிய காற்றை விடவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு சில நபிமொழிகளும் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களை விட ரமதானுடைய மாதத்திலே இந்த சதக்காயினுடைய இந்த குடையினுடைய விடயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மும்முரமாக அவர்கள் நிறைவேற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஸதகாவினுடைய சிறப்பு எந்த அளவுக்கு இந்த இடத்திலே எங்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்பதை நாங்கள் அழகாக விளங்கிக் கொள்ளலாம். வேகமாக வீசக்கூடிய காற்றை விடவும் அவர்கள் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த சதக்காவினுடைய பெருமதி அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனுடைய பெருமதியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அழகாக புரிந்து கொள்ளலாம். அதைத்தான் அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ராவிலே 276வது வசனத்திலே, சூரா பக்ராவை புரட்டி பார்ப்போமே ஆனால் சதக்காவினுடைய விஷயங்கள் ஏராளமான இடத்திலே அல்லாஹு தஆலா பேசுகிறான். அந்த வகையிலே கிட்டத்தட்ட ஒரு 3 வசனங்கள் இந்த இடத்திலே நான் சொல்லுவேன். அந்த 3 வசனங்களும் சூரா பக்ராவிலே இடம்பெறக்கூடிய வசனம். அல்லாஹு தஆலா சூரா பக்ராவிலே 276வது வசனம், அதாவது சூரா பக்ராவினுடைய கடைசி பகுதிக்கு முன் இருக்கக்கூடிய ஒரு பகுதி பிரட்டி பார்ப்போமே ஆனால் அந்த இடத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பிஸ் ஸதகாத். அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான் என்று சொன்னால் வட்டியை அல்லாஹு தஆலா அழித்து விடுகிறான். வயுர்பிஸ் ஸதகாத், அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், இந்த சதகாவை வளர்க்குகிறான். தஃப்சீருடைய உலமாக்கள் இந்த வசனத்துக்கு அழகான முறையில் ஒரு விளக்கத்தை சொல்லுகிறார்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய சதக்காக்களை அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், எங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சதக்காவின் மூலம் எங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான் என்று சொன்னால் அதை இரட்டிப்பாக ஆக்கி தருகிறான். அன்பார்ந்தவர்களே, சதக்கா என்ற அந்த வாசகத்துக்கு அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கும் போது சொல்கிறார்கள், அல்லாஹினுடைய திருப்பொருத்தத்தை நாடி அல்லாஹுவை அடைவதற்காக கொடுக்கக்கூடிய ஒரு அமல், அதன் மூலம் அல்லாஹு தஆலா எங்களுடைய பொருளாதாரத்திலே அவனுடைய விருத்தியை அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், தருகிறான் என்ற விளக்கத்தை இஸ்லாமிய அறிஞர்கள் அந்த வாசகத்துக்கு விளக்கம் கொடுக்கும் போது கொடுக்குகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, சதக்கா என்பது ஒரு போதும் எங்களுடைய பொருளாதாரத்திலிருந்தோ எங்களுடைய சொத்து செல்வத்திலிருந்தோ எந்த ஒரு குறையையும் ஏற்படுத்தாது என்ற செய்தியை நாங்கள் இந்த இடத்திலே அழகாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹு தஆலா இந்த சதக்கா கொடுக்கக்கூடியவர்களுக்கு, சதக்கா செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா உதாரணம் ஒன்று அழகான முறையிலே அல்லாஹு தஆலா அவனது அருமறையான் திருமறையிலே அல்லாஹ் அழகான முறையிலே அல்லாஹு தஆலா சிலாகித்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி இருக்குகிறது. சூரா பக்ராவிலே அதே அத்தியாயத்திலே 266வது வசனம், அதற்கு முன்னால் உள்ள பகுதியிலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ். அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரம் நாடி அல்லாஹுக்காக வேண்டி தர்மம் செய்யக்கூடியவர்களின் உதாரணத்தை அல்லாஹு தஆலா சொல்லும் போது சொல்லுகிறான், கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சப்அ சனாபில ஃபீ குல், கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சப்அ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா. அதாவது ஒரு விதைக்கு அல்லாஹு தஆலா உதாரணத்தை சொல்லுகிறான். ஒரு விவசாயி ஒரு விவசாயத்தை செய்யும் போது அவன் என்ன செய்கிறான், ஒரு விதையை அவன் என்ன செய்கிறான், அந்த நிலத்திலே அவன் தூவி விடுகிறான்.
அந்த விதை என்ன செய்கிறது என்று சொன்னால் 7 கதிர்களை என்ன செய்கிறது, அந்த விதை உருவாக்குகிறது. அந்த 7 கதிர்களிலிருந்து ஒவ்வொரு கதிரிலும் கிட்டத்தட்ட 100 வித்துக்கள் உருவாகுகிறது. அல்லாஹு தஆலா அழகாக எங்களுக்கு அந்த சதக்காவினுடைய மார்க்கத்துக்காக வேண்டி அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவர்களின் உதாரணத்தை அல்லாஹு தஆலா மிக மிக எங்களுக்கு விளங்கக்கூடிய ஒரு அமைப்பிலே அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், இந்த இடத்திலே சதக்கா என்பது எங்களுடைய பொருளாதாரத்தில் எந்த ஒரு குறையையும் ஏற்படுத்தாது. மாற்றமாக எங்களுடைய பொருளாதாரத்திலே அந்த சதக்கா என்ன செய்யும், அபிவிருத்தியை கொண்டு வரும் என்ற செய்தியை இந்த குர்ஆனிய வசனம் என்ன செய்கிறது, எங்களுக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு தஆலா ஈமான் கொண்டவர்களின் பண்புகளிலிருந்தும், அதாவது முஃமின்களின் பண்புகளும் ஸதகா செய்யக்கூடியவர்களுடைய அந்த பண்போடு ஒத்ததாகத்தான் இருக்குகிறது என்பதை சூரா பக்கராவிலே 274வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அல்லதீன, அத்தையவர்கள் யார், அந்த முஃமின்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹார். அந்த ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வை நேசித்த அந்த முஃமின்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வ அலானியா. அவர்கள் என்ன செய்வார்கள், அவருடைய சொத்து செல்வங்களிலிருந்து அவர்கள் இரவு பகல் என்று பாராமாட்டார்கள். வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாதவர்களுக்கு அவர்கள் என்ன செய்வார்கள், அவருடைய சொத்து செல்வங்களிலிருந்து அவர்கள் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக, செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஃபலஹும் அஜ்ருஹும், அவ்வாறு கொடை கொடுக்கிறார்களே, சதக்கா செய்கிறார்களே, அவர்களுக்குரிய கூலி இந்த ரப்பிஹிம், அல்லாஹ்விடத்திலே இருக்குகிறது. அல்லாஹு தஆலா சதக்காவினுடைய நன்மையை அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அதனுடைய நன்மை என்னிடத்திலே இருக்குகிறது, அதனுடைய கூலி என்னிடத்திலே இருக்குகிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தியும் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சதக்காவினுடைய கூலி அல்லாஹ்விடத்திலே இருப்பதாக என்று அல்லாஹ்வை சொல்லுகிறான் என்று சொன்னால், இந்த சதக்கா என்பது மிக பெரும் ஒரு அமல். நாங்கள் தொழுகையை எவ்வாறு நிறைவேற்றுகிறோமோ அதை போன்ற ஒரு அமல் இந்த சதக்கா என்பதை இந்த இடத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ரமதான் மாதத்தை அல்லாஹு தஆலா அடைய செய்திருக்கிறான். இந்த ரமதான் மாதத்திலே அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த இந்த பொருளாதாரத்தின் மூலம் நாங்கள் செலவு செய்வோமாக இருந்தால், கஷ்டப்படக்கூடியவர்களுக்கும் தெரிந்தும் தெரியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் நாங்கள் செலவு செய்வோமாக இருந்தால், அந்த குர்ஆனிய வசனம் எங்களை பார்த்து பேசுகிறது. அந்த குர்ஆனிய வசனம் என்னை பார்த்து சொல்கிறது, லஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பிஹிம், அந்த அதற்குரிய கூலி, அந்த செலவு செய்யக்கூடியவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்குகிறது. வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அவர்கள் என்ன செய்ய வேண்டாம்? அவர்கள் பயப்படவும் வேண்டாம், அவர்கள் கவலைப்படவும் வேண்டாம். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், நீங்கள் அச்சப்பட தேவையில்ல, நீங்க கவலைப்பட தேவையில்ல, உங்களோட பொருளாதாரத்தில் ஏதாவது குறை ஏற்பட்டு விடுமோ என்று நீங்கள் அச்சப்படவும் தேவையில்ல, நீங்கள் கவலைப்படவும் தேவையில்ல, அதற்கான கூலியை அல்லாஹு தாலா தருகிறான் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்திலே எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹுக்காக, இஸ்லாமிய மார்க்கத்துக்காக, கஷ்டப்படக்கூடிய நம்முடைய முஸ்லிம் உம்மத்திற்காக நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் நிச்சயமாக இந்த குர்ஆனிய வசனம் எங்களை பார்த்து பேசுகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதம் எங்களை அடைந்திருக்கிறது. வேகமாக வீசக்கூடிய காற்றை விடவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேக வேகமாக கொடை கொடுப்பதில் மும்முரமாக இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, மேற்சொன்ன அந்த குர்ஆனிய வசனம் எங்களை சொல்லுகிறது, அல்லாஹ் தந்த பொருளாதாரத்திலிருந்து இந்த ரமலான் மாதத்திலே நரகத்திலிருந்து தூரமாகுவோம், நரக நெருப்பிலிருந்து தூரமாக வேண்டும் என்பதை இந்த செய்தி எங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு பாடமாகத்தான் என்ன செய்கிறது இந்த செய்தி இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி இருக்கிறது. அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகம் குறித்து எங்களுக்கு என்ன செய்தார்கள்? ஞாபகம் ஊட்டினார்கள். ஸக்கரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார ஃபதஅவ்வத மின்ஹா வஅஷாஹ பிவஜ்ஹிஹி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி என்ன செய்தார்கள்? எங்களுக்கு ஞாபகம் ஊட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஞாபகம் ஊட்டிக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவருடைய முகத்தை அவர்கள் திருப்பிக் கொள்வார்கள். மீண்டும் என்ன செய்வார்கள்? நரக நெருப்பை பத்தி, நரகத்தினுடைய அந்த செய்தியை பத்தி எங்களுக்கு அவர்கள் சும்ம தக்கரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார ஃபதஅவ்வத மின்ஹா, அதை ஞாபகப்படுத்தி விட்டு அந்த நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவம் அதாவது பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுன் நார, நீங்கள் நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள், நரக நெருப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வலௌ பிஷிக்கி தம்ரத்தின், அதாவது ஒரு ஈத்தம் பழத்தினுடைய ஒரு பகுதியேனும் நீங்கள் கொடை கொடுத்து தர்மம் கொடுத்து ஸதகா செய்து சரி நீங்கள் என்ன செய்து விடுங்கள், நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே எங்களுக்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நரகத்தினுடைய அந்த கொடூரத்திலிருந்து இந்த ஸதகா எங்களை பாதுகாக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ளலாம்.
அன்பார்ந்தவர்களே, ஒரு ஈத்தம்பழத்தினுடைய பாதியை கொடுத்தேனும். அதாவது இந்த இடத்திலே ரெண்டு விஷயத்தை விளங்கலாம். ஒன்று, நரக நெருப்பிலிருந்து நாங்க பாதுகாப்பு பெறுறது. அடுத்தது அல்லாஹ் எங்களுக்கு பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு தந்திருக்கிறானோ அதிலிருந்து நாங்க கொடுக்கிறது. எங்களுக்கு வசதி இல்லையா, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த செய்தி எங்களுக்கு சொல்கிறது, ஃபஇல்லம் தஜித், உனக்கு அதுக்கும் கூட வசதி இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஈச்சப்பழத்தை கூட உனக்கு பெறத்துக்கு சக்தி இல்லையா, ஃபபி கலிமத்தின் தய்யிபா, நல்ல செய்தியை சரி சொல்லி, மார்க்கத்தை பிற மக்களுக்கு சரி சொல்லி என்ன செய், நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக்கொள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து நாங்கள் என்ன செய்யணும், தர்மம் கொடுக்கணும், கொடை கொடுக்கணும். எங்களுக்கு நாங்க எங்களை என்ன செய்து விடக்கூடாது, வருத்தி கஷ்டப்பட்டு கடன் எடுத்துத்தான் கொடுப்பது என்பது மார்க்கம் எங்களுக்கு காட்டிய ஸதகா கிடையாது. அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு எங்களிடத்துல இருக்கக்கூடிய எங்களுடைய சக்திக்கு உட்பட்ட வகையில தான் என்ன செய்யணும், அந்த ஸதகா இருக்க வேண்டும் என்ற செய்தியையும் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இன்னும் ஒரு செய்தி வருகிறது. புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி. அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய செய்தி, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அன்ஃபக ஸௌஜைனி ஃபீ சபீலில்லாஹ் நூதிய மின் அப்வாபில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுடைய பாதையில இந்த இஸ்லாம் மார்க்கத்துக்காக வேண்டி, இந்த முஸ்லிம்களுக்காக வேண்டி யார் செலவு செய்கிறாரோ, இரண்டு ஜோடிகளை யார் செலவு செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய கூலி சுவர்க்கத்தின் வாயில்களிலிருந்து என்ன செய்வார், ஒரு வாயினூடாக அவர் அழைக்கப்படுவார். அன்பார்ந்தவர்களே, ஸதகா செய்யக்கூடிய அந்த அடியானை ஒரு வாயிலிருந்து பிரத்யோகமாக அல்லாஹு தாலா சங்கைப்படுத்தி அல்லாஹு தாலா அந்த அடியானை என்ன செய்கிறான், சுவர்க்கத்தினுடைய ஒரு தனித்துவமான ஒரு வாயிலினூடாக அல்லாஹு தாலா அந்த அடியானை சுவர்க்கத்துக்குள் நுழைவிக்கிறான் என்ற செய்தியை இந்த நபிமொழி எங்களுக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஸதகாக்கு கொடுக்கக்கூடிய ஸதகா சொல்லக்கூடிய செய்தி, இந்த சதக்காவினுடைய பெருமதி என்பதை இந்த மேற்சொன்ன குர்ஆனிய வசனங்களும் இந்த ஹதீஸ்களும் எங்களுக்கு அழகாக உணர்த்துகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா பொருளாதாரத்தை தந்திருக்கிறான். அல்லாஹுவினுடைய மார்க்கத்துக்காகவும் இந்த முஸ்லிம்களுக்காகவும் இந்த இஸ்லாத்துக்காகவும் நாங்கள் செலவு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதாரம் அண்டை வீட்டார்கள் உண்டார்களா, சாப்பிட்டார்களா, சாப்பிடவில்லையா என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய கூட பிறந்த எங்களுடைய சகோதரர்களின் நிலைமை எங்களுக்கு தெரியாது. இந்த ரமதானை எவ்வாறு அவர்கள் கழிக்கின்றார்கள் என்ற செய்தி எங்களுக்கு தெரியாது. அன்பார்ந்தவர்களே, இந்த ரமதான் மாதம் என்பது எங்களுக்கு சதக்காவை வலியுறுத்தக்கூடிய ஒரு மாதம். ஏனைய மாதங்களை விட அல்லாஹ்வின் தூதர் இந்த ரமதான் மாதத்திலே சதக்காவை மும்முரமாக நிறைவேற்றிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஸதகா செய்வோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு பெறுவதற்கான மிக பெரும் ஒரு கேடயமாக இந்த ஸதகா இருக்கிறது என்பதை மேற்சொன்ன நபிமொழிகளும் அல் குர்ஆனிய வசனமும் எங்களுக்கு அழகாக சொல்லி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த சதக்காவினுடைய விபரீதம், இந்த ஸதகா எந்த அளவுக்கு பெருமதி என்பதை அழகாக இந்த இரண்டு குர்ஆன் வசனத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹு தஆலா சூரா முனாஃபிகூன்ல, அல்லாஹு தஆலா சூரா முனாஃபிகூன்ல கடைசிக்கு முந்தின வசனம், கடைசி வசனம், இந்த ரெண்டு வசனத்திலேயும் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ. அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், உங்களுக்கு மௌத்து வருவதற்கு முன்னால், உங்களுக்கு மரணம் உங்களை அடைவதற்கு முன்னால், நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால் நீங்க என்ன செய்து விடுங்கள், அல்லாஹ்வினுடைய பாதையில நாங்கள் தந்த, அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், மனிதா நீ கஷ்டப்படல, நாங்கள் தந்திருக்கிறோம் உங்களுக்கு, நாம் உங்களுக்கு சொத்து செல்வத்தை தந்திருக்கிறோம், நாம் தந்த அந்த சொத்து செல்வத்திலிருந்து நீ என்ன செய், நீ செலவு செய். அவ்வாறு செலவு செய்யாவிட்டால், அடுத்தபடி அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அவ்வாறு செலவு செய்யாமல் தனக்காக மாத்திரம் சொத்து செல்வங்களை திரட்டி அந்த மனிதனுடைய நிலைமையை அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். தனக்காக மாத்திரம் பதுக்கி வைத்த அந்த அடியானுடைய கடைசி நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு சொல்லுகிறது. ஃபயகூலு ரப்பி, அந்த அடியான் மரண நேரத்துல சொல்லுவானாம், என்னுடைய இரட்சகனே, என்னுடைய ரப்பே, லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், என்னுடைய இந்த மரணத்தினுடைய தவணையை நீ பிற்படுத்துவாயாக இருந்தால், நான் ஸதகா செய்து நல்லடியார்களில் சாலிஹான அடியார்களிலிருந்தும் நான் என்ன செய்து விடுவேன், ஆகி விடுவேன் என்று அந்த அடியான் மரண தருவாயிலே அல்லாஹ்விடத்திலே கெஞ்சக்கூடிய கதறக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை இந்த குர்ஆனிய வசனம் எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. அன்பார்ந்தவர்களே, ஸதகா என்பது மரண தருவாயில் ஒரு அடியானை கதற வைக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சொத்து செல்வம் அது எனக்கானது அல்ல. அல்லாஹு தஆலா எனக்கு பொருளாதாரத்தை தந்து அதன் மூலம் பிறருடைய தேவையை அல்லாஹு தஆலா நிறைவேற்றுகிறான் என்பதுதான் உண்மை. அன்பார்ந்தவர்களே, என்னிடம் 1,00,000 ரூபாய் இருக்கிறதா? அந்த 1,00,000 ரூபாய்க்கு சொந்தக்காரன் நானாக இருக்கலாம். அதை தந்தவன் வல்லவன் ரஹ்மான். அதன் மூலம் பிற அடியார்களுடைய தேவையை அல்லாஹு தஆலா அந்த பொருளாதாரத்தில அந்த பணத்தில வைத்திருக்கிறான் என்பதைத்தான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டுமே ஒழிய, மறுமை நாளையில அந்த மரண தருவாயில நாங்கள் செலவு செய்யாமல் நஷ்டவாளியாக ஆகிவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, ரமதான் மாதம் எங்களை அடைந்திருக்கிறது. ஸதகா செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு உணர்த்துகிறது. அல் குர்ஆனிய வசனம் சதக்காவினுடைய அந்த பெருமதியை அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையிலே எங்களுக்கு சொன்னான். அன்பார்ந்தவர்களே, சதக்காவினுடைய மாதம், அல்லாஹு தஆலா நன்மையை கொள்ளையடிக்கக்கூடிய, நன்மையை அதிகம் அதிகம் செய்யக்கூடிய ஒரு மாதத்தை அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான். அவ்வாறு நாங்கள் நன்மை செய்ய தவறுவோமாக இருந்தால் இந்த குர்ஆனிய வசனம் என்னை பார்த்து சொல்லுகிறது, அந்த மரணத்தினுடைய தருவாயில் நீ இறைவனிடத்திலே கதறுவாய், அல்லாஹ் இறைவா என்னுடைய தவணையை நீ பிற்படுத்து என்று கதறுவாய் என்ற செய்தியை இந்த குர்ஆனிய வசனம் எங்களுக்கு சொல்லுகிறது. அன்பாதவர்களே, அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், வலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. அந்த மரணம் வந்து விடுமாக இருந்தால் அல்லாஹு தஆலா ஒரு நொடி என்ன செய்ய மாட்டான், பிந்தப்படுத்த மாட்டான். அதை என்ன செய்ய மாட்டான், அல்லாஹு தஆலா தாமதிக்க மாட்டான். லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அந்த மரணம் வந்து விடுமாக இருந்தால் ஒரு நொடி முந்தவும் மாட்டாது பிந்தவும் மாட்டாது என்ற செய்தியை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அன்பாதவர்களே, அல்லாஹு தஆலா இந்த சதக்காவுக்கு, இந்த இஸ்லாம் எங்களுக்கு சதக்காவுக்கு கொடுக்கக்கூடிய மிக பெரும் ஒரு நன்மை, அல்லாஹு தஆலா இந்த ரமதான் மாதத்திலே மிக சிறப்பான ஒரு நன்மையை வைத்திருக்கிறான். அதை போன்று சுவர்க்கத்திலே ஒரு பிரத்யேகமான வாசலின் ஊடாக என்ன செய்கிறான், அந்த சதக்கா செய்த அந்த அடியான் அழைக்கப்படுகிறான் என்று சொன்னால், சதக்கா என்பது ஒரு மகத்துவமான ஒரு மிகச் சிறந்த ஒரு அமல், அது மிக நன்மையை தரக்கூடிய, மிக நன்மையை பெற்றுத் தரக்கூடிய ஒரு அமல் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்திலே பேசிய, இந்த இடத்திலே நாங்கள் கேட்ட அந்த குர்ஆனிய வசனத்திலிருந்தும் அந்த அல்லாஹ்வின் தூதருடைய அந்த பொன்மொழியிலிருந்தும் படிப்பினை பெற்றவர்களாக மரணம் வரை சதக்காக்களோடு வாழ்ந்து, அதே போன்று அந்த துர்ப்பாக்கி நிலையை விட்டும், அதாவது சதக்கா செய்துவிட்டு நான் என்ன செய்கிறேன், நல்ல அடியார்களிலிருந்து வருகிறேன் என்ற அந்த துர்ப்பாக்கியத்தை விட்டும் வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் பாதுகாப்பதோடு, குறிப்பாக என்னையும் பெற்ற உங்களையும் பெற்ற தாய் தந்தர்களையும் வல்லவன் ரஹ்மான் பாதுகாக்க வேண்டும். அதே போன்று யார் யாரெல்லாம் இந்த மண்ணையும் கண்ணையும் விட்டு மறைந்து மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் அந்த அல்லாஹினுடைய தண்டனையை கொடுத்து விடாமல் அவருடைய அந்த பாவத்தை வல்லவன் ரஹ்மான் மன்னித்து சதக்கா செய்த அந்த நல்லடியார்களிலிருந்தும் வல்லவன் ரஹ்மான் அவர்கள் அனைவரையும் ஆக்க வேண்டும். அதே போன்று வல்லவன் ரஹ்மான் இந்த ரமலானுடைய மாதத்தை இறுதி 3/2 பகுதிகளை சிறந்த முறையில் சதகாக்களோடும், அதே போன்று குர்ஆன் ஓதல்களோடும், அதே போன்றும் இரவு வணக்கத்துகளோடும், அல்லாஹினுடைய துஆ பிரார்த்தனையோடும் வல்லவன் ரஹ்மான் கழிப்பதற்கான பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அதே போன்று பூரா முஸ்லிம் சமுதாயத்துக்கும் வல்லவன் ரஹ்மான் இஸ்லாமிய உறவுகளுக்கும் தந்தருள வேண்டும் என்ற துஆ பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை முடித்து விடைபெறுகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.